om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமாவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்றதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். நான் தான் உன் அப்பா, உனக்கு வழிகாட்டி நான் தான், உனக்கு குருவாகவும் தெய்வமாகவும் நான் தான் இருக்கேன் நம்புனீனா இதை முழுவதுமாக கேட்டு முடி. இதை கேட்டு முடிச்ச நிமிஷத்திலேயே நிச்சயமாக உன் வேண்டுதல்கள் எல்லாமே பலித்துவிடும் என் செல்வமே. மனிதர்களுக்கே உரிய மிகப்பெரிய நோய் மனக்கவலைதான். அப்படி மனசுல கவலை வருவதற்கு காரணமாக பணமும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. பண தேவை, பண கஷ்டம், பணக்கடன்னு எல்லா மனிதர்களுக்கும் பணம் ஒரு பிரச்சனையாக மனக்கவலையை கொடுப்பதாக இருந்தாலும் இது கூட சேர்ந்து மனிதர்களுமே கூட பல வகையில இன்னொரு மனிதனின் கவலைக்கு காரணமானவர்களாக ஆகி விடுகிறார்கள் தானே. உன் பண கஷ்டத்தை நான் பாத்துக்கிறேன். இந்த மனிதர்கள் கொடுக்கும் கஷ்டத்தை தீர்த்துக்கணும். யாருடைய வம்பு வழக்கு பிரச்சனைக்கும் நீ போகக்கூடாது. யாருடைய துன்பத்திலும் நீ மாட்டிக்கொள்ள கூடாதுன்னு நினைச்சீனா உனக்கு பிடிச்ச மனுஷர்களோட சிரிச்சு பேசு, பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து அளவாக பேசு என் செல்வமே. உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்காக யோசிச்சு அவங்க என்ன சொல்லுவாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோன்னு வாழ்வதை விட்டுவிட்டு உனக்காக நீ வாழ தயாராகு. ஏதாவது ஒரு இடத்துக்கு போனா அங்க அமைதிங்கிற ஒண்ணு உன்கிட்ட இருந்ததுன்னா எல்லா இடங்கள்லையும் யாரு என்ன செய்யறாங்கன்னு பொறுமையா கவனிச்சு அதுக்கப்புறம் நிதானமாக நீ நடந்துகிட்டீனா நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். ஏன்னா அமைதிக்கு அவ்வளவு பெரிய வலிமை இருக்கு. போற இடங்கள்ல எல்லாம் நான் தான் பெருசுன்னு வளவளன்னு பேசாம பேச்ச குறைச்சிக்கிட்டு சுத்தி என்ன செய்யறாங்க, என்ன நடக்குது, யார் எப்படி பேசுறாங்க, பழகுறாங்கன்றத கற்றுக்கொள்வதற்கு தயாராகு. நீ அமைதியாக இருப்பதுதான் உனக்கான மிகப்பெரிய பலங்கிறத நீ மறந்து விடாதே என் செல்வமே. யாராவது எப்ப பார்த்தாலும் உன்னை பார்த்து குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்க இருக்கிற பக்கம் கூட நீ திரும்பி பார்க்காத. அவங்க சொல்கிற வார்த்தைகளை நீ காது கொடுத்து கேட்காதே. ஏன்னா அவர்களுக்கு அவர்களையே குறைகளாக பேசினாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அவர்களுடைய மொத்த சிந்தனையும் மொத்த செயலும் யாரையாவது குறை சொல்லணுங்கிறதாக மட்டுமே இருக்கும். அப்படிதான் உன்னை யாராவது இழிவாகவோ மட்டமாகவோ பேசினாலும் நீ கவலைப்படக்கூடாதுன்னு சொல்றேன். உன்னை எப்படியாவது இழிவாக பேசிவிட வேண்டும், எப்படியாவது எல்லார் முன்னாலையும் உன்னை தப்பா பேசி அவமானப்படுத்திடணும்னு வஞ்சகர்கள் செய்யும் சதி வலையில் நீ மாட்டிக்காம யார் உன்னை என்ன விமர்சனம் செஞ்சாலும் அமைதியாக கடந்து போய்விடு என் செல்வமே.
நீ முன்னேற விரும்பும் போது உன்னை முன்னேற விடாம தடுக்கிறதுக்காகவே இப்படி யாராவது எதையாவது செய்யத்தான் செய்வாங்க. அவர்களின் பாதையிலிருந்து முதல்ல நீ விலகி நில்லு. அதுக்கப்புறம் உன் முன்னேற்றத்தை இந்த உலகமே வியந்து பார்க்கும். ஆமியன் செல்வமே, விமர்சனம் சொல்றவனையும் குறை சொல்றவனையும் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு அவங்க சொல்றதை யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கையில உன்னால நிம்மதியையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியாது. அதனாலதான் சொன்னேன், யார் என்ன சொன்னாலும் அவங்க வார்த்தைகளையும் உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் நினைச்சு கவலைப்படுறதை விட்டுட்டு எல்லாத்தையும் தாங்கிக் கொள்ளும் பக்குவத்தோட தயாராகுன்னு. காலம் மறுபடியும் ஒரு கஷ்டத்தை உன் வாழ்க்கையில வரவிடாமல் தவிர்க்கும் அளவுக்கு நீ தைரியமா இருக்கணும். நீ தைரியமா இருந்தீனா எந்த கஷ்டமும் நஷ்டமும் அவமானமும் பேச்சும் கேலியும் உன்னை நெருங்கக்கூட வராது என் செல்வமே. நீ யாருக்கும் துரோகம் செய்யாமலும் யாரையும் ஏமாற்றாமலும் வாழ்ந்தாலே போதுமானது. அதற்கு மாறாக சில பேர் எதிர்மறை எண்ணத்தில் சிந்தித்து உனக்கு கெட்ட பெயரை உருவாக்கலாம், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். ஆனா யார் என்ன செஞ்சாலும் நீ நீயாகவே இரு, உண்மையாக இரு. நீ இந்த உலகத்துல வாழும் வரைக்கும் யார் உனக்கு கஷ்டம் கொடுத்தாலுமே கூட நீ யாருக்கும் கஷ்டம் கொடுத்துடக்கூடாதுன்ற எண்ணத்தில் உறுதியாக இருந்துவிடு என் செல்வமே. அப்படி நீ மட்டும் நல்ல பிள்ளையாக உண்மையான பிள்ளையாக இருந்தீனா எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். நல்லவர்களுக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதை உன் மூலமாக இந்த உலகத்துக்கு நான் உணர்த்துவேன் என் செல்வமே. உன்னை எப்படியாவது தோக்கடிச்சிடணும், உன்னை எப்படியாவது கீழே தள்ளிடணும்னு நினைச்சு இங்க பல பேர் பல வேலைகளை செய்யலாம். ஆனா யார் என்ன செஞ்சாலும் உன் முயற்சியை நீ கைவிடாமல் முயற்சி செஞ்சீனா நிச்சயமாக வெற்றி பெறுவாய். என்னதான் நீ எல்லார்கிட்டையும் நல்ல விதமாக பழகினாலும் சில பேர் அதை அவர்களுக்கு சாதகமாக எடுத்துக்கிட்டு உன்னை அடிமையாக்கி அவங்க காரியத்தை எல்லாம் அவங்க வேலையெல்லாம் உன் மூலமாக முடிச்சுக்கலாம்னு நினைப்பாங்க. நீதான் அப்படி உன்னை காரியத்திற்காக பழகும் மனிதர்களிடமிருந்து விலக்கி வச்சுக்கணும். எல்லாரும் வேணும் தான், ஆனா யாரு சுயநலமாக உன்னை தேவைக்கு கூட வச்சிருக்காங்களோ அப்படிப்பட்ட நபர்கள் வேணவே வேணாம்னு நீ விலக்கி வைக்க தயாராகு என் செல்வமே. நீ வாழ்க்கையில எந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சாலும் முதல் அடியை எடுத்து வைக்கும் போது நல்லா யோசிச்சுதான் எடுத்து வைக்கணும். ஏன்னா சிந்திக்காம அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் சில நேரங்கள்ல உனக்கு கஷ்டத்தை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. எதையுமே எப்பவுமே யோசிச்சு செய்ய ஆரம்பிச்சீனா எதுவுமே தவறாக போகாது என் செல்வமே. ஒரு சில பேர் இந்த உலகத்துல இருக்காங்க, முயற்சியே செய்யக்கூடாது, கஷ்டமே படக்கூடாது, ஆனா முன்னேறணுன்ற ஆசை மட்டும் அவர்களுக்கு இருக்கும். அப்படி எந்த முயற்சியும் செய்யாம முன்னேறலான்னு யோசிச்சு வாழக்கூடிய மனிதர்கள் எந்த செயலிலும் வெற்றி பெற முடியாது. எப்பவுமே முயற்சி தான் வெற்றிங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில ஜெயிக்கணும், நல்லா வரணும்னா அதற்காக நீ சில முயற்சிகளை எடுத்துதான் ஆகணும். அதை எப்படி செய்யலாங்கிறத மட்டும் நீ சரியாக யோசித்து செய்ய ஆரம்பி என் செல்வமே.
சில பேரு நல்லவங்க போல வேடம் போட்டு நன்றாக பேசி ஒரு சிலரை ஏமாத்துவாங்க. ஆனா அப்படி அவர்கள் நடிக்கிறத நீ ஏன் நல்லவங்க நம்புற? நீ அவங்கள நல்லவங்க நம்பியதால் தானே அவர்கள் உன்னை ஏமாற்றினார்கள். நீயாவது நல்லவங்க நம்புன, ஆனா அவங்க உனக்கு துரோகம் செஞ்சுட்டு நீ உன்னை ஏமாத்திட்டோன்றத உணராமலேயே இன்னும் இன்னும் உனக்கு கெடுதலை யோசிக்க கூடியவர்களாக இருக்காங்க. அப்படி உன்னை சுத்தி இருக்கிறவங்கள யாரு நல்லவங்கன்ற போர்வையில உழவிக் கொண்டிருக்கிறார் என்பதை உனக்கு படம் போட்டு காட்டுகிறேன் என் செல்வமே. வாழ்க்கையில எதுவுமே சுலபமா கிடைச்சிட்டா அது நிரந்தரமாக உன்னிடம் தங்காது. அதே நேரத்துல நீ கஷ்டப்பட்டு பெறுகிற யாவுமே உன் வாழ்வில் நிரந்தரமாக தங்கும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. ஒருத்தர் மற்றொருவர் மீது நம்பிக்கை வைத்து சில வார்த்தைகளை பேசினால் நம்பிக்கை உள்ளவர்கள் போல நடித்து அவர்களின் வார்த்தைகளை வெளியே பரப்புறதுக்கு, அதாவது நீ உன் மனசுல இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் இன்னொருத்தர்கிட்ட அவங்க யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க, மனசுக்குள்ளே வச்சுக்குவாங்கன்னு நம்பி ரொம்ப வருத்தத்தோடு ஒரு ஆறுதலுக்காக உன் கதையெல்லாம் சொல்லும்போது அவங்க முழுசா கேட்டுட்டு நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே நீ சொன்ன அத்தனையையும் எல்லார்கிட்டையும் போய் சொல்லுவாங்க. அப்படி உன் நம்பிக்கையை கெடுத்து உன்னுடைய கதையை கேட்டு அடுத்தவங்கிட்ட போய் கதை கதையா சொன்ன மனிதர்களை அடுத்த முறை ஒருபோதுமே நம்பாதே என் செல்வமே. இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தான் வாழ்க்கையை நல்லா வாழணுன்ற ஆசை இருக்கதான் செய்யுது. ஆனா அதில் சில பேரின் வாழ்க்கையில சில சூழ்நிலைகளின் காரணமாக மாறுதல் ஏற்பட்டு கஷ்டப்படக்கூடியவர்களாக மாறிடுறாங்க. அப்படிதான் நீயும் நல்லா வாழணும்னு நினைச்சாலும் உன் வாழ்க்கையில கஷ்டம் உன்னை விடாம துரத்துதுன்னு எனக்கு தெரியும். ஆனா நீ நம்பிக்கையோட இரு. நல்ல நம்பிக்கையோடு பேசும் நபர்களிடம் நான் உன்னை சேர்த்து வைக்கிறேன். நல்லெண்ணம் கொண்ட நல்ல மனிதர்கள் உன் பக்கத்துல இருக்கும்போது நீ கவலைப்படும் போது அவர்களே ஆறுதலாக நல்வார்த்தைகளை பேசி உன் மனசை திடப்படுத்திடுவாங்க. நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே என் செல்வமே. உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய நல்ல மனிதர்களை உனக்கு நட்பு வட்டாரமாக நான் சேர்த்து வைக்கிறேன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அல்லது உன் வாழ்க்கையில எவ்வளவு நஷ்டமடைந்தாலும் சரி, உன் மனசுல வலியையும் வேதனையும் தரக்கூடிய அளவுக்கு யாராவது உன்னை அவமானப்படுத்தினாலும் சரி, எப்பவுமே எந்த சூழ்நிலையிலும் நீ தன்மானத்தை விட்டு கொடுக்காம யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிக்காம வாழ்க்கையை சிறப்பாய் வாழக்கூடிய சிறந்த மனிதனாக இரு. எப்போதுமே நீ தலை நிமிர்ந்து தன்மானத்தோட வைராக்கியமாக வாழணுங்கிறது தான் இந்த அப்பாவின் ஆசைங்கிறத தெரிஞ்சுக்கோ என் செல்வமே.
எப்பவுமே எல்லார்கிட்டையும் பணிவா அன்பா பார்த்து பொறுமையா பேசு. ஏன்னா காலம் யாரை எப்போது எவ்வளவு உயரத்துல இருந்து கீழே பள்ளத்தில் தள்ளிவிடும் என்பதே தெரியாதல்லவா? நீ தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும், பல தோல்விகள் வந்தாலும் சரி, சில கவலைகளையே கொடுத்தாலும் சரி, அதை விதின்னு சொல்லாம மதியால் அதை ஜெயிக்கிறதுக்கு முயற்சி செய். ஏன்னா மனிதர்களுக்கு மூளையை கொடுத்த நானு கஷ்டங்களையும் காரணத்தோடு தான் கொடுத்திருக்கேன். உன் புத்தியையும் மதியையும் சரியாக பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் நீ சிறப்பாய் ஜெயிப்பதற்கு உண்டான வேலைகளை செஞ்சினா எப்படிப்பட்ட தோல்வியையும் தாண்டி உன்னால வெற்றியை பெற முடியுங்கிறத புரிஞ்சுக்கோ. அடுத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்து சிரிக்கக்கூடியவர்கள் தனக்கும் இந்த அளவுக்கு கஷ்டம் வந்தா தன்னையும் பார்த்து இந்த உலகம் சிரிக்குன்னு யோசிக்க மாட்டாங்க. அதனால தானே வேற யாராவது கீழே விழுந்தாலோ அல்லது வேறு யாராவது கஷ்டப்பட்டாலோ அதை பார்த்து உடனே சிரிக்கிறாங்க. எப்போதும் நீ உன் இடத்துல மட்டும் இல்லாம அடுத்தவங்க இடத்துல இருந்தும் யோசிக்க பாரு. எப்போதும் உன்னுடைய வார்த்தையாலேயோ செயல்களாலேயோ யாருமே காயப்படக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்துவிடு என் செல்வமே. நீ ஆசைப்பட்ட ஒண்ணு உனக்கு கிடைக்கலங்கிறதுக்காக நீ சோர்ந்து போகக்கூடாது. ஏன்னா எல்லாத்தையுமே உன் நன்மைக்காக தான் செய்றேன். உனக்கு ஒரு விஷயம் கிடைச்சாலும் நல்லதுக்காக தான், ஒரு விஷயம் கிடைக்காம போனாலும் அதை உன் நன்மைக்காக மட்டுமே நான் செய்றேங்கிறத புரிஞ்சுக்கோ.